இது எஸ்ஆர்பி காலனி, கொளத்தூர். இந்த இடத்தில்தான் நான் நிற்கிறேன். சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு மூன்று மதங்கள் உருவானது. ஒன்று வைதீக மதம், இரண்டாவது புத்த மதம், மூன்றாவது சமண மதம். மூன்றுமே சமகாலம் என்று சொல்லலாம். இந்த வைதீக மதம் என்பது வேதத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் இந்த சமணமும் பௌத்தமும் அதற்கு எதிராக தோன்றிய மதம்தான். என்ன வித்தியாசம் என்றால், சமணம் அகிம்சையை போதித்தது, பௌத்தமும் அகிம் துன்பத்திற்கு காரணம் ஆசைதான், அதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதுதான் பௌத்தம். இந்த வைதிகம் என்பது உயிர் பலி செய்தல். எதற்காக என்றால், உயிர் பலி செய்தால் இந்த கடவுள்களுக்கு மகிழ்ச்சி அடையும் என்பதற்காக அவர்கள் யாகம் செய்தார்கள். அஸ்வமேத யாகம், புத்திரகாமேஷ் யாகம் என்று பல யாகங்களை அவர்கள் செய்தார்கள். அதில் முக்கியமாக உயிர் பலியிடுவது, அக்னியை வைத்துக்கொண்டு வழிபாடு செய்வது, விலங்குகளை கொன்று அதை இறைவனுக்கு கடவுளுக்கு கொடுத்தல், பிறகு அதையே அவர்கள் எல்லோரும் பகிர்ந்துண்டு சாப்பிடுவார்கள். இதை உயிர் பலியை எதிர்த்துதான் இந்த புத்த மதமும் சமண மதமும் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தோன்றியது. இந்த சமண மதம் இந்தியாவை விட்டு வெளியே போகவில்லை. புத்த மதமோ பல நாடுகளுக்கு, பத்து நாடுகளுக்கு சென்றது. ஒரு பெரிய நாலந்தா பல்கலைக்கழகத்தையும் மக்களுக்காக நிறுவப்பட்டது. ஆனால் இந்த மூன்றாவதானது தமிழா இந்தியாவோடு நின்றுவிட்டது, வெளியே போகவில்லை. வைதீக மதம். இதுதான் வித்தியாசம். ஒவ்வொரு சமயத்திற்கும் அல்ல மதத்திற்கும் வேறுபாடு அதுதான். நாடு கடந்து சென்றது பௌத்த மதம். நான் அந்த பௌத்த மதத்தை பின்பற்றுவதால் அதை பற்றி அதிகமாக பரப்புரை செய்வது உண்டு. ஏனென்றால் அதில் கடவுள் மறுப்பு, கடவுள் எனக்கு தெரியாது என்று கௌதம புத்தர் சொன்னார். துன்பத்திற்கு காரணம் அவர்களுடைய நம்பிக்கைகள்தான். துன்பத்திற்கு காரணம் ஆசைதான் முக்கியமானது. அதற்கான எட்டு வழிமுறைகள் இருக்கிறது. அந்த எட்டு வழிமுறைகளையும் ஒருவர் கடைபிடித்தால் அவர் நல்ல நிலையில், இந்த மோ மோட்சம் என்றது உலகத்தில் இல்லை, ஒரு கருத்து தான், அந்த மேன்மை நிலையத்தை அடைவார்கள் என்பதுதான். எனவே நண்பர்களே, எப்படி இந்த மூன்று மதங்கள் இந்தியாவில் தோன்றியது, அதுவும் வடநாட்டில்தான். சமணம் என்பது தமிழ்நாடு வரைக்கும் வந்தது, மூலை முடுக்கெல்லாம் சென்றது, ஆனால் அழிந்து போனது. எதனால்? இந்த சைவத்தால். புத்த மதமோ அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு பத்து நாடுகளுக்கு பரவியது. இந்த மற்றொரு மதம் இந்தியாவில் இருக்கிறது, பல இடங்களில் இருக்கிறது. ஏனென்றால் அதுக்கு அங்கே ஃப்ளக்சுவேஷன் உண்டு. எப்படி வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். வைதீக மதம் அதுதான். இதுதான் வித்தியாசம். வைதீக மதத்தை அதிகமாக பின்பற்றுபவர்கள் முரண்பாடுகளும் அவர்களிடம் உண்டு. ஒன்று, சைவத்தையும் சாப்பிடுவார்கள், அசைவத்தையும் சாப்பிடுவார்கள். உயிர் பலி கொள்வதை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. வைணவர்கள் அந்த வழியில்தான் அவர்கள் பின்பற்றுகிறார்கள், மற்றவர்கள் அதை கடைபிடிப்பதில்லை. இதுதான் ஒரு வித்தியாசம். அதற்காகத்தான் இந்த காணொலியை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலிருந்து இதை நான் சேர்கிறேன். எஸ்ஆர்பி காலனி, மூணாவது தெரு, கொளத்தூர்.